வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நான் வந்து அந்தியூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம்.
வீடே இருக்குது.
கிளம்பும் போதே சரி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
பிரச்சனை ஆகிறது தேர் மாதிரி நம்மளது ஆகுது அப்படி.
அந்தியூர் தேர் வந்து ஒரு வாரத்துக்கு இருக்குது. நான் வந்து ஒரு 3 நாள் போயிட்டேன்.
சரிங்க.
3 நாள் போனதுக்கப்புறம் எல்லா வீடியோவும் சேர்த்து இன்றைக்கி நான் போடுறேன்.
430 கொடுக்குறோம்.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்தியூரில் வந்து மழை இருக்கிறனால வியாபாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆன மாதிரி எனக்கு தெரியல.
ஆமாம்.
நான் போன வரைக்கும் உள்ளே என்ட்ரி ஆனதையும் பார்த்திங்கன்னா முன்னாடி குதிரையை தான் பார்த்தேன். நமக்கு எப்பயுமே உள்ளே போனவுடனே குதிரையை பார்க்குறது தான் ஒரு ஆர்வம். மாடு நம்ம ரெகுலராக வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கிறனால நம்மக்கிட்ட இல்லாததை நம்ம முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்போம். நேற்றுக்கே பார்த்திங்கன்னா மழை அதிகமாக தான் வந்திருக்கு. மத்தியானம் மழை வந்துட்டுருக்குது. நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அது வர்றவங்க ஒரு சேஃப்டியாக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்பதிவாக போட்டிருந்தேன்.
கொடுக்கறது தான் அது.
அதாவது நல்லா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வந்திருந்தோம்னா இங்கே கஜ கஜன்னு ஆயிரும், ஒரு ஃப்ரீயாகவே பார்க்க முடியாதுன்ட்டு. குதிரைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த கடையில் இருந்துச்சு. இந்த ஒரு கடை மட்டும் இல்லை, நிறையா கடை இருந்துச்சு. அதில் இதுவும் ஒரு கடை.
உடனடியாக செயல்பட்டு எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பேட்டை சரவணன் அவர்களை வரவேற்பதில்
அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே குதிரை ரைடிங் ஓடுற இடத்துக்கு போயிருந்தேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரைடிங் பண்ணிகிட்ருக்காங்க.
பெருமை கொள்கிறோம்.
ஆனால் அதிகமாக ரைடிங் பண்ணலை. மற்ற நாளாக இருந்து இந்த காடெல்லாம் நல்லா காஞ்சி இருந்ததுன்னா நிறையா குதிரை ரைடிங் ஆகிட்டே இருக்கும். ரெகுலராக குதிரை ஓட்டுறவங்க நிறையா பேர் ஓட்டிகிட்டே இருப்பாங்க. நான் பார்த்த முகமாகவே தெரியும். இந்த டைம் வந்து அந்த ரெகுலராக ஓட்டுறவங்களே காணோம். எல்லாம் ஈரமாக இருக்கிறனால குதிரையை வெளியே கொண்டு வரல. கஜ கஜன்னு ஈரத்தில் குதிரையை கொண்டு வரக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் அந்தந்த ஷெட்லேயே நிறுத்திட்டாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஷோ நடத்துறதுக்காக வச்சுருக்கிற இடம். அது இன்னும் அவங்க ரெடி பண்ணல ஷோவுக்கு. நாளைக்கு வந்து ஷோ நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த சின்ன பையன் பாருங்கள் என்ன ஓட்டு ஓட்டுறான்ட்டு குதிரையை.
பயமா இருக்கக்கூடாது கரும்பு.
குட்டியிலேருந்தே குதிரையும் ட்ரைனிங் ஆகிருக்கு. சின்ன பசங்கள்லேருந்தே அந்த ஆர்வத்தில் அவங்களும் நல்லா ஓட்டி பழகிக்கிறாங்க. அந்த குதிரையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி போகுது. இந்த குதிரையெல்லாம் பாருங்கள் நல்லா ஓட்டி வேர்த்து ஒழுகுது பாருங்கள். நான் கூட அவங்கக்கிட்ட கேட்டேன், இது தண்ணி ஊற்றுனீங்களா எப்படின்ட்டு. இல்லைங்க வேர்வை அப்படின்னு சொன்னாங்க. குதிரைக்கு தான் வந்து நல்லா வேர்க்குது நமக்கு மாதிரியே. குதிரைக்கு பார்த்திங்கன்னா குழாம்பும் வந்து ஒத்த குழம்பு தான் வரும். மாட்டுக்கு ரெட்டை குழம்பு வரும். பல் வந்து மேலே கீழே ரெண்டு பக்கமே இருக்கும். மாட்டுக்கெல்லாம் வந்து கீழ் பக்கம் மட்டும்தான் இருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு நிவந்து வந்தோம். ஒரு 2 வண்டி நிறுத்தி வச்சுருந்தாங்க. ரேஸ் ஓட்டுற வண்டி, சொகுசான வண்டி. அப்புறம் குதிரைக்கு தேவையான அந்த சேடலு அதெல்லாம் இருந்துச்சு. இதுதாங்க அந்தியூரோட நிலமை. எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். அதுக்குள்ளேயே தான் நடந்து வந்தால் தான் குதிரையை பார்க்க முடியும். நம்ம அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் தான் சுரேஷ்காந்தி. இவரோட கான்டாக்ட் நம்பர் மேலே தரேன். யாருக்காவது குதிரை வேணும் அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போயுமே குதிரை வச்சுருப்பார். ஒரு 10 குதிரை இருக்கும்.
இவர் வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் தான் இருக்கார். மேட்டுக்கொடைக்கும் கொஞ்சம் முன்னாடி. அவர் கால் பண்ணினா நல்ல குதிரையாக வாங்கிக்கலாம். அதே கட்டுத்தரையில் தான் இந்த மாடெல்லாம் குட்டை மாடெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாடு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வாங்கி கொடுங்கண்ணா, ஒரு 25,000 30,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்கண்ணே. அவர் ஐயோ அண்ணா அது 70,000 அப்படின்னாரு. சரி நமக்கு இந்த பட்ஜெட்லாம் தாங்காது அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு மட்டும் வந்ததுக்கு இதெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து காராம்பஸ் கன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாடு வாங்கலாம் அப்படின்னு பார்த்து நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். நல்ல மாடாக இருந்துச்சு. எல்லாம் மழையில் நனைஞ்சு கச்ச கச்ச கச்சன்னு இருந்தது. நாங்கள் போனதுக்கப்புறம் மழை வந்துச்சு. மழை நின்னதுக்கப்புறம் தான் இதை போய் எடுத்தேன். இருந்தாலும் கிட்ட போய் நான் எடுக்க முடியல, கொஞ்சம் தலையாட்டுச்சு.
காலையில்
அதனால் சரி வேணான்ட்டு வந்தாச்சு.
கண்ணு என்னங்கண்ணா?
அப்புறம் இந்த மாடும் விலை கேட்டிருந்தோம். இது 70,000 ரூபா சொன்னாங்க. 60க்கு கீழே ஒரு விலை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம். அப்புறம் அது ஆகாதுன்ட்டு இருந்தாங்க. சரி வேண்டாம் இன்னும் வேறு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இதையும் தாண்டி போனோம். ஆனால் தேருக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாடாகவே இல்லை. ஒரு 4-5 மாடு தான் எனக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. அதில் இதுவும் ஒரு மாடு.
அண்ணாங்க போகலிங்கண்ணா.
எப்போவுமே வந்து தேருக்கு வந்தோம்னா நம்ம எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி வாங்கலாம். இந்த தடவை வாங்க முடியல. இதெல்லாம் அடுத்த நாள் காலையிலேயே நேரமாக போயிடலாம், மதியானம் மழை வந்துடுதுன்ட்டு தான் காலையிலேயே வந்தேன். ரேக்லா வண்டியிலேயே பாருங்கள் எத்தனை வகையான ரேக்லா வண்டி இருக்குது. சின்ன காளைகளுக்கு, பெரிய காளைகளுக்குன்ட்டு. அதாவது டயர் வண்டி, கட்டை வண்டி, வில்லு வண்டி, வில்லு வண்டினா அந்த கூடு போட்ட வண்டி, தேக்கில், இந்த மாதிரி நிறையா மாடல் வந்துருந்தது. இந்த வருஷம் தான் வந்து இத்தனை ரேக்லா வண்டி ஒரே இடத்துல நான் பார்த்தேன். குதிரைக்கு தேவையான ரேக்லா வண்டியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாய் இருக்க ஏரியாவுக்கு வந்தேன். கன்னி சிப்பி பாறை இதெல்லாம் இருந்தது. குட்டி ஏகப்பட்ட குட்டி வச்சுருந்தாங்க. முன்னெல்லாம் கன்னி சிப்பி பாறை இதெல்லாம் குட்டியே கிடைக்காது. இப்போ பாருங்கள் ஒரு கூண்டுக்குள்ளே 20 குட்டி இருக்க மாட்டேங்குது, அத்தனை குட்டி இருக்குது. நல்ல நல்ல குவாலிட்டியான நாயாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டை மாடு இருக்கிற ஏரியாவுக்கு வந்தேன். இது வந்து குட்டை மாடுனா இது வந்து காங்கேயத்துக்கு ஊசி போட்டாங்களா எப்படின்னு தெரில. காங்கேயம் ப்ரீடில் வந்து குட்டை மாடு போட்ட மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் வந்து நேச்சுரலாகவே குட்டை மாடு. இதனோட இது வேறு, அதனோடதெல்லாம் வேறு. இது வந்து நல்ல குவாலிட்டியான புங்கனூர் ப்ரீடு. இது விலையை கேட்டதையும் பக்குன்றுச்சு. கன்றுக்குட்டி வந்து ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் இந்த மாதிரி இருக்கிறதே 50,000 60,000 70,000 வரும்னாங்க. சரி இதுவும் நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து கோயம்புத்தூர்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குதிரைக்கெல்லாம் கழுவுறதுக்குன்னு தண்ணி விட்டு வச்சுருந்தாங்க. இந்த சேரெல்லாம் சுத்தமாக கழுவி குதிரையை பளபளன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேரத்தில் வந்து தண்ணி மோந்து மோந்து இங்கேயும் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாம் இந்த வருஷம் மழை பெஞ்சு சேறு, அதனால் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன். உள்ளே வந்தால் ஒரு குதிரை ஆடிட்டு இருந்துச்சு. நான் ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குதிரையும் ஆடிட்டு இருந்தது.
ரெண்டுமே ஆடுற குதிரை தான். ஆனால் நான் போனப்போ அந்த ஒரு குதிரை மட்டும்தான் ஆடிட்டு இருந்துச்சு. அந்த கையில் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ரிங்ஸை வந்து அப்படியே லைட்டாக லைட்டாக சுண்டும் போது குதிரை அப்படியே அது ஆடுது பாருங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா எதுக்காக எடுத்தேன்னா, மாடு இளைச்சாலும் கொம்பு இளைக்காது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். அதுக்காக தான் நான் எடுத்தேங்க இதையா. மாடு வந்து ரொம்ப இளைச்சி போச்சு. ஆனால் அந்த கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதையும் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு வந்தோம். கட்டுத்தர பூரா எல்லாம் கச்ச கச்ச கச்சன்னு ஈரமாக இருந்துச்சு. எந்த மாடுக்கிட்டையும் கிட்ட போய் தெளிவாக நம்ம பார்க்க முடியல. நம்ம ஈரம் இல்லாமல் போன ஏரியாவில் எது எது இருக்கோ அதை மட்டும்தான் நான் வீடியோ கவர் பண்ணேன். அதாவது நம்ம தேருக்கு வந்ததுக்கான அர்த்தத்துக்காக நான் எடுத்தேன். அப்புறம் மறுபடியும் குதிரையை பார்க்குறக்கே குதிரை சந்தைக்கே வந்துட்டேன். இது ஒரு யூடியூப் சேனல் மாதிரி தான் அவங்களும் தெரிஞ்சுது, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் குதிரையெல்லாம் ஷெட்டில் நிறையா கட்டி வச்சுருந்தாங்க. குதிரைகள்லாம் ஏகப்பட்ட குதிரை வந்திருந்தது. ஆனால் விற்பனையானது அதிகமாக விற்பனையான மாதிரியே எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் ஒரு 2 குதிரை இல்லாட்டி 3 குதிரை தான் விற்பனை ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது விற்பனை ஆகலைன்னு நான் சொல்ல வரலைங்க, நான் பார்த்த வரைக்கும் அவ்வளோதான் விற்பனையாச்சு. எப்போவுமே அந்த குதிரை ரேட்டு பேசுகிறது, எல்லோரும் வாங்குறது, ஓட்டி பார்க்குறது அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த வருஷம் மழை பெஞ்சனால அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கு இந்த மாடு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இது மாடு லட்சணம், பால் எல்லாமே ஓகே. சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சுது. சின்னதாக இருந்தாலும் ஓகே, இதே போதும் அப்படின்னு சொன்னான். ஆனால் விலை ஒத்து வரல. 70,000 ரூபா சொன்னாங்க. நம்ம ஏரியாவோட மதிப்புக்கு ஒரு 55,000 அந்த ரேஞ்சுக்கு தான் நமக்கு சூட் ஆகும். அவங்க 63,000 ரூபாய்க்கு கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம அவ்வளோ கேட்டதை வந்து நம்ம கீழே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லன்னு இதையும் நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோ நடந்துகிட்டு இருந்துச்சு. குதிரைகளுக்கான ஷோ, மில்க் டீத் இந்த ரேஞ்சு ஏதோ பேர்லாம் சொன்னாங்க. அந்த பேர்லாம் எனக்கு தெரியல. இது வந்து ஷோ வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக நடக்கும். நான் அந்த இடத்துக்கு பார்த்துட்டு இருந்தப்போ இந்த மில்க் டீத்தில் இந்த ஷோ நடந்துகிட்டு இருந்துச்சு.
கோல்ட் நிறைவடைந்த கேட்டகரியான கோல்ட் கேட்டகரி நிறைவடைந்து விட்டது.
இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு, செகண்ட் ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சொன்னாங்க. செகண்டு தேர்டு அப்படின்ட்டுலாம். ஓரளவுக்கு தான் நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். முழுக்க முழுக்க நான் அந்த ஷோ பார்க்கல. முதல்ல மழை வர்ற மாதிரி நல்லா கூலிங் காற்று அடிச்சுது.
முதலாவதாக கேட்டகரியில் நாங்கள் அழைப்பது மிஸ்டர் Durai Gobichettipalayam.
போச்சுரப்பா இன்றைக்கும் மழை வரப்போகுது அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு நின்றுட்டு இருந்தேன்.
Owner name mister Durai Gobichettipalayam.
ஒரு கேட்டகிரிக்கே இத்தனை குதிரை நிற்கிது. இன்னும் ஒவ்வொரு கேட்டகிரிலையும் எத்தனை குதிரை வரும்னு பாருங்கள்.
குதிரையின் பெயர் மகா. குதிரையின் பெயர் மகா. ஓனரின் பெயர் துரை Gobichettipalayam.
கொண்டு வந்தவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுகிட்டே இருந்தாங்க இந்த மழை பெஞ்சிட்டு இருந்தனால.
Tag number 205.
மழை மட்டும் இல்லைன்னா இந்த தடவை அந்தியூர் சந்தை செமையாக இருந்திருக்கும்.
Mister Durai Gobichettipalayam. குதிரையின் பெயர் மகா.
இந்த குதிரை பாருங்கள், நல்லா அப்படியே ஜம்முன்னு நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஷெட்டில் நல்லா ஹைட்டாக போட்டு நல்லா நிறுத்தி வச்சுருந்தாங்க. குதிரையும் நல்லா இருந்தது. இங்கெல்லாம் நேற்று பேஞ்ச மழைக்கு நடுவுலலாம் ஈரம். இந்த ஓரத்தில் நடந்து நடந்து பாருங்கள், அந்த ஈரம் இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டாகிடுச்சு.
வேறு வழியே இல்லை, இதில் தான் போய் ஆகணும், என்ன பண்ணுறது. அதனால தான் நம்ம லோயர் போட்டு டிஷர்ட் போட்டு வந்துட்டோம். இதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளே நினச்ச மாதிரியே மழை வந்துருச்சு. நல்ல வேளை நமக்குன்னு ஒரு இடம் கிடச்சிது.
இதில் வேண்டாம், நம்ம அது நேராக போய்க்கலாம்.
குதிரை ஒரு 3 குதிரை கட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஷெட்டில் நின்றுக்கிட்டோம். அந்த குதிரையும் எதுவும் பண்ணல.
அதுலேயே தான் போய்க்கலாம்.
ஒரு சில குதிரைங்க எட்டி கடிச்சு போடும். இது எதுவும் நம்மளை பண்ணல. அப்படியே நின்றுக்கிட்டு மழை வர்றதை பார்த்துட்டு இருந்தோம். மறுபடியும் இந்த ஏரியாலாம் கச்ச கச்சன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான், இன்றைக்கும் ஷோ நிறுத்தி போட்டாங்க. அடுத்து மறுபடியும் நாளைக்கு காலையில் தான் ஷோ நடக்க போகுது. ஷோவுக்குன்னு கொண்டாந்தவங்கலாம் ரொம்ப பாவம். இந்த குதிரையெல்லாம் ஷோவுக்கு போயிட்டு வந்துருச்சு. மேலெல்லாம் பாருங்கள் நனைஞ்சிருக்குது. மழை தூறும்போது அங்கே உள்ளே இருந்தது. மழை வர ஆரம்பிக்கும் போது டக்குன்னு உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே குட்டி தான், பெரிய குதிரையெல்லாம் இல்லை. மில்க் டீத் அப்படின்னாவே அந்த பல் போடாத குதிரை குட்டிக்கு தான் இதெல்லாம். பார்க்குறதுக்கு பெரிய குதிரையாட்டம் இருக்குது. நல்லா ஜைஜாண்டிக்கான சைஸு. கரெக்டாக தீவனம் போட்டாங்க, அது பாட்டுக்கு எடுத்து தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் அருகம்புல், அதனால் பாருங்கள் வரப்புல்லாக இருந்தாலும் நல்லா சாப்பிடுது. இன்னமும் அடியில் நல்லதாக இருக்குதான்னு தேடுது பாருங்கள். அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. பழையபடிக்கு சேத்துல நடக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சேராக இருக்குதுன்ட்டு. சேறு இருக்கிறனால நம்ம குதிரைக்கிட்ட ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்று நம்ம ரசித்து பார்க்க முடியறதில்ல. அந்த இடத்துக்கு சேறு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம உள்ளே போக முடியுது. இதில் எப்படியோ ஒரு குதிரை அவுத்துக்குச்சு, மற்ற குதிரையெல்லாம் சேர்ந்து அதை உதைக்குது. அவ்வளோதாங்க. இதை மட்டும் பார்த்துட்டு சரி போதும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நன்றி நண்பர்களே.